ஏட்டா அதுக்கு ஏதாவது உங்களுக்கு தெரியல.
எனக்கு தெரியல, பசங்களே பார்க்கறதே இல்லையா நம்ம.
ஏம்மா வீடியோ எடுத்து போட்டிருந்தோம்.
சும்மா எடுக்க வேண்டியதுதான். இந்த பக்கம் வந்துருங்க, இப்படி தான் வரும் வண்டி.
சொல்லுங்க.
இப்படியே வந்துருங்க ஓரமா. ஏய் மணி, நீ போயிடுவ.
ஏ சுரேஷ், ஒரு நிமிஷம் இருடா. ரெண்டு தான் அடி, ரெண்டு ஆடிய மாதிரி கொல கொலன்னு பண்ணிட்டாங்க வண்டியை.
போய்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. ragamtv யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.